அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சித்திரை மாதத்தில் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் யார் என்பதை பற்றிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா, இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் பன்னிரெண்டு ராசியில் எந்த ராசிக்காரர் என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ராசியில் ஏப்ரல் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு சூரியன் பெயர்ச்சியாகக்கூடிய சித்திரை மாதம் பிறக்கிறது என்றும் சொல்லலாம். அதே போல செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்ட மேச ராசியில் சூரியன் உச்ச பலனை தரக்கூடியவராக இருப்பார் என்றும் சொல்லலாம். இந்த பனிரெண்டு ராசி மண்டலத்தில் முதல் ராசியில் சூரியன் நுழையக்கூடிய நிலையில் மேசம், சிம்மம் உள்ளிட்ட ஐந்து ராசிகளும் மிகவும் மங்களகரமானதாகவும் நன்மைகள் தரக்கூடியதாகவும் இருக்கின்றன என்றும் சொல்லப்படுகிறது. மேசராசியில் நவகிரக தலைவனான சூரியன் உச்சம் பெறுவதால் உங்கள் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் விலகக்கூடும் என்றும் கூறப்படுகிறது. சித்திரை மாதத்தில் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடன் அனுகூலம் பெறக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல மாணவர்களுக்கு சாதகமான காலமாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். படிப்பில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய காலகட்டமாகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் உங்கள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது ரொம்பவே நல்லதாகும். இல்லாமல் செய்யக்கூடிய செயலில் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுவதன் மூலம் வெற்றியும் உறவில் வலுவும் ஏற்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்களை அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். அது மட்டும் இல்லாமல் பணிபுரியும் இடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வதும் நல்ல பலன்களை கொடுக்கும் என்றும் கூறலாம். ராசியை அதிபதியாக கொண்ட சூரியன் மேச ராசியில் உச்சம் பெறுகிறார் என்றும் சொல்லலாம். அதே போல சூரிய பெயர்ச்சி பாகியஸ்தானத்தில் உச்ச பலனை தரக்கூடியது என்றும் சொல்லப்படுகிறது. பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் விலகி உங்களது கடின உழைப்பிற்கான நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகும். கடின உழைப்பினால் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகள் அனைத்தும் வெற்றியில் முடியக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. குடும்ப உறவுகளை அனுசரி அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதாகும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் முக்கிய வேலைகளை முடிப்பதில் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தில் உடல் ஆரோக்கியம் நன்றாகவே காணப்படும். அதே போல் ஆரோக்கிய பிரச்சனைகளில் முன்னெச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதாகும். ராசியை அதிபதியாக கொண்ட சூரியன் லாபஸ்தானத்தில் இவர் ஏப்ரல் பதினாலாம் தேதி மேச ராசியான சம சப்தமஸ்தானத்தில் ஏழாம் நுழைகிறார் என்றும் சொல்லலாம். மாதத்தில் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு சூரியனின் உச்ச நிலையால் சில விஷயங்களில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. எனவே கவனமாக செயல்பட்டால் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்றும் சொல்லலாம்.
செய்யும் வேலையில் பொறுமையாகவும் மற்றும் சாந்த குணத்துடன் இருந்தால் அதிக நல்ல பலன்களை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. எனவே கோபத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். போல மற்றவர்களிடம் பேசும் பொழுது அனுசரணையாகவும் கவனமாகவும் பேசுவது ரொம்பவே நல்லதாகும். தனுசு ராசிக்கு பாக்கியஸ்தான அதிபதியான சூரியன் இந்த சித்திரை மாதத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்ச நிலை பெறுகிறார் என்றும் சொல்லலாம். அதே போல சூரியனின் பெயர்ச்சியால் இந்த மாதத்தில் ஆன்மீக காரியங்களில் அதிக ஈடுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படும் என்றும் சொல்லலாம். வேலை மற்றும் தொழில் வியாபாரத்தில் லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. எனவே கோபத்தை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதாகும். நேரத்தில் மனம் ஒரு நிலையில் இருக்காது. எனவே நிதானமாகவும் சிந்தித்தும் செயல்படுவதன் மூலம் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்றும் சொல்லலாம். நேரத்தில் இறை வழிபாடு செய்வது புண்ணிய பலன்களை பெற்றுத்தரும் என்றும் சொல்லப்படுகிறது. கும்பராசிக்கு இந்த சித்திரை மாதத்தில் ஏழாம் வீட்டுக்கு அதிபதியான சூரியன் தைரிய ஸ்தானத்தில் உச்சநிலை பெறுகிறார் என்றும் சொல்லலாம். அது இதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் வியாபாரம் மற்றும் தொழிலில் சூரியனின் பயிற்சி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. இந்த காலகட்டம் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது. இதுவரை வாழ்க்கை துணையோடு இருந்த சண்டை சச்சரவுகள் விலகி கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை மேலோங்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அரசாங்கம் நிர்வாகம் தொடர்பான விஷயங்களில் லாபம் கிடைக்கக்கூடிய நேரமாகும். அதே போல அலுவலகத்தில் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. சிலருக்கு விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் ஏற்படலாம். மிதுன ராசியில் குரு பகவான் நுழைய இருக்கிறார். அதோடு சனி சாதகமான அமைப்பு இருப்பதால் உங்களுக்கு இந்த வருடம் முழுவதும் சிறப்பான முன்னேற்றமும் வெற்றிகளும் பெறக்கூடிய காலகட்டமாகும். பல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு வேலையை மாற்ற முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையில் மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. புதிய தொழில் மற்றும் வியாபாரத்திற்கான முயற்சியில் ஈடுபடக்கூடிய நேரமாகவும் இந்த நேரம் அமைந்திருக்கிறது. தந்தை உறவில் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் இணக்கமான சூழ்நிலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. வேலையில் இருப்பவர்களுக்கு பணியிடத்தில் புதிய பொறுப்புகள் மற்றும் பதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். ராசியை சேர்ந்தவர்களுக்கு கிரகங்களின் அமைப்பு பல விதத்தில் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவதற்கான வாய்ப்புகள் இப்போ இருக்கிறது.
சனியின் அமைப்பானது உங்கள் கடின உழைப்பை அதிகரித்தும் அதில் சிறப்பான வெற்றியை தர தரக்கூடியதாகவும் அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். போல வாழ்க்கை துணை மற்றும் தொழில் கூட்டாளிகள் ஸ்தானத்தில் சனி அமர்வதால் வேலை செய்யக்கூடிய இடத்தில் சக ஊழியர்களின் ஆதரவு கிடைக்கக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். தொழில் ஸ்தானத்தில் சனி அமர்வதால் தொழில் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பு முன்னேற்றத்தையும் மற்றும் லாபத்தையும் அதிகரிக்க உதவும் என்றும் சொல்லலாம். அதே போல மாணவர்களுக்கு படிப்பு தொடர்பான விஷயத்தில் வெற்றி கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு வேலை, படிப்பு, குடும்ப பொறுப்பு என எல்லா விதத்திலும் சரியான வகையில் செயல்பட கவனம் அதிகரிக்கக்கூடிய நேரமாகும். உங்கள் உறவில் இணக்கமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் அமையும் என்றும் சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து பல விதத்தில் நன்மைகள் தரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. குறிப்பாக இந்த ஆண்டு குருவின் ஏழாம் பார்வை நேரடியாக உங்கள் ராசியின் மீது விழுகிறது என்று சொல்லலாம். இதனால் சிரமங்கள் அனைத்தும் விலகக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. இருந்த முட்டுக்கட்டைகள் அனைத்தும் விலகி பல விதத்தில் நன்மை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகளும் இருக்கிறது என்று சொல்லலாம். சில புதிய நபர்களின் தொடர்புகள் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்திற்கு உதவும் என்றும் சொல்லப்படுகிறது. போல குடும்பத்திலும் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் உங்களை சுற்றியுள்ளவர்களிடம் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் செயல்படுவதன் மூலம் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. நேரத்தில் சட்டம் தொடர்பான விஷயங்களில் பெரிய வெற்றியை பெறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். ராசிக்காரர்களுக்கு கடந்த சில காலமாக இருந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய நேரமாகும். ஆண்டு ஏழரை சனியிலிருந்து விடுபடக்கூடிய நேரமாகும். அதோடு ஆறாம் வீட்டில் குருவின் சஞ்சாரத்தால் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய காலகட்டமாகும். ராசிக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. உங்களின் கடின உழைப்பின் மூலமாக வாழ்க்கையில் எரு எதிர்பாராத புதிய உயரங்களை அடையக்கூடிய காலகட்டமாகவும் அமைந்திருக்கிறது. அதே போல தொழில் தொடர்பான புதிய உறவுகளை உருவாக்குவதில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். ராசியினருக்கு புதிய வருமான ஆதாரங்கள் பெறக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல திருமண முயற்சியில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு நல்ல வரன்கள் அமைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நடக்கக்கூடிய காலம் என்றாலும் கூட குருவின் பயிற்சி நடக்க இருக்கிறது. இதனால் உங்களின் குடும்ப சூழ்நிலைகள் மகிழ்ச்சியானதாக மாறக்கூடிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அதே போல உங்களுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் அடையக்கூடிய காலகட்டமாகும். பரம்பரை சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று சொல்லலாம்.
போல திருமணம், குழந்தை பேறு என பல சுப காரியங்கள் வீட்டில் நடைபெறுவதற்கான காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைந்திருக்கிறது. பார்வையால் ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடு செலுத்தக்கூடிய நேரமாகும். இதுவரை செய்து வந்த உங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறக்கூடிய காலமாகவும் இந்த காலம் உங்களுக்கு அமைந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதே போல நிதி சார்ந்த விஷயங்கள் சரியாக நிர்வகித்தால் வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ராசிக்காரர்கள் பல சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகளும் ஏற்படலாம். அடைவதில் மிகவும் கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுவது ரொம்பவே நல்லதாகும். அதே போல உங்களுடைய வேலை மற்றும் தொழில் தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரமாகவும் அமைந்திருக்கிறது. உங்களுடைய ஆரோக்கியத்தில் மிகவும் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லதாகும். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends.